இந்த ஆட்டிறைச்சியுடைய விற்பனை இருக்குல்ல, எப்படி நடைபெறுகிறது?
இப்போதைக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா ரொம்ப கேவலமாக நடந்துட்டுருக்கு.
கெட்டுப்போன கறிகள் தான் வந்து விற்பனை செய்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு.
வாயில நானும் 1008 விஷயங்களை சொல்லலாம், ஆதாரம்னு ஒன்று வேணும்ல.
பிற மாநிலங்கள்ல இருந்து எந்தெந்த இடத்துல இருந்தெல்லாம் ஆட்டை வந்து நீங்க இறக்குமதி செஞ்சு விற்பனை செய்றீங்க?
எல்லா மாநிலத்தையும் இங்கே ஆடுங்க வருதுங்க. இது பார்த்தா இப்போ ஏசியாவில் பெரிய மார்க்கெட் மாதிரி ஆகிட்டு இருக்கு.
ஓகே. ஒரு நாள்ல ஆட்டிறைச்சியுடைய விற்பனை எத்தனை கிலோ நடைபெறும்?
5000 ஆடுகள் கிட்டத்தட்ட போகும்.
ம்.
இதே ஃபெஸ்டிவல் டே போயிடுச்சுன்னா அது அப்படியே டபுள் மடங்காக போயிடும்.
இப்போ நான் ஆன்லைன்ல வந்து ஒரு ஆட்டிறைச்சி வாங்குறேன் அப்படின்னா அது நிஜமாவே பாதுகாப்பானதா வீட்டுக்கு வந்து சேருமா?
ஆன்லைன் பிஸ்னஸே வந்து ஒரு பக்கா வந்து கார்பரேட்னும் போது அவங்க லாபம் இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம். நிச்சயம்.
கேட்டிங்களா ஃப்ரோசன் mutton வருதுன்னு சொல்லிட்டு அந்த மட்டனை சுத்தம் பண்ணியே கார்பரேட்டில் கொடுத்து எவ்வளோ நேரம் ஆகும்? ஆன்லைனில் நீங்கள் வந்து பார்க்கவா போகிறீங்க?
ம்.
சமைச்சு சாப்பிட்டு 3 டேஸ்க்கு அப்புறம் ஃபுட் பாய்சன் ஆனால் என்ன பண்ணுவீங்க? பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு உண்டான பாய்சனாக அது மாறும். மொத்த ஆட்டிறைச்சி வியாபாரிகள் நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க மொத்த ஆட்டிறைச்சி வியாபாரிகள் கிடையாது.
ம்.
வெளிப்படையாக சொல்ல போனால் கமிஷன் ஏஜென்ட், அதை விட வெளிப்படையாக சொல்ல போனால் புரோக்கர்னு சொல்லலாம்.
போயிட்டு ஆட்டிறைச்சி வாங்குறோம் அப்படின்னா எப்படி சார் அதோடைய தரத்தை உறுதி செய்யறது?
கறி வந்து ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப ஈரப்பதமாக இருக்கக்கூடாது. ஈரப்பதமாக இருக்குதுன்னா அது ஏமாற்றி விற்கிறாங்கன்னு அர்த்தம்.
வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருக்கிறார் Chennai ஆட்டிறைச்சி சில்லறை வியாபாரிகளினுடைய சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான ஜான் பாஷா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். என் அருமைக்குரிய வசந்த் டிவி நேயர்களுக்கு என்னுடைய சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே சார், நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்டிறைச்சியுடைய விற்பனை இருக்குல்ல, எப்படி நடைபெறுகிறது? கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
தமிழ்நாட்டினுடைய ஆட்டிறைச்சியின் விற்பனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா ரொம்ப கேவலமாக நடந்துட்டுருக்கு.
ம்.
அது உதாரணமாக சொல்ல போனால் புளியாந்தோப்பு ஆடு அறுவை கூடம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 40,000 ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த கட்டுமான படம் நடந்திருக்கு. இப்போ அதை வந்து நவீனப்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நவீனப்படுத்தும் போது என்ன பிரச்சனை வந்துட்டுருக்குன்னா, அங்கே 50 கோடி ரூபா மாநகராட்சி நிதி ஒதுக்கியிருக்கு. இப்போ 50 கோடி ரூபாயில் வந்துட்டு அது மொத்தம் ஃபஸ்ட்டு வந்து 1901 பப்ளிக் ஸ்லாட்டர் ஹவுஸில் பிரிட்டிஷ் காலத்தில் கொடுக்கப்பட்டது அது.
ம். ஓகே.
ஆனால் இது காலப்போக்கில் மொத்த அறுவை கூடாரமாக மட்டும் இல்லாமல் மொத்த விற்பனை கூடாரமாகவும் மாறி இப்போது ஆட்டு சந்தையாகவும் மாறி போயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது மாநகராட்சி உரிமம் பெற்ற 3500 சில்லறை வியாபாரிகள் இறைச்சிகளை வச்சு நடத்திட்டு இருக்காங்க Chennai லிமிட்டுக்குள்ளே. நான் other out of centre Chennai லிமிட்டுக்குள்ளே மட்டும் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த 3500 ஆட்டிறைச்சி வியாபாரிகளுக்கு அங்கே போய் அறுக்கிறதுக்கு போதிய இட வசதி இல்லை. அதனால் அந்த நிலைமையில் இருக்கும் பொழுது எங்களுடைய ஆடுகளை அங்கே கடையில் அறுத்து விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாயிருக்கும். அப்படி கடையில் அறுத்து விற்பனை செய்யக்கூடிய கறி தரமில்லாத கறின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய தொட்டி சங்கத்தினுடைய தலைவர், அதாவது ஆடு அறுவை கூடத்தினுடைய தலைவர் திரு பி ஷபீர் அகமது அவர்கள் பேட்டியின் மூலமாக அந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார்.
ம்.
இந்த மாதிரி வந்துட்டு கறி வந்து 12 மணி நேரம் நல்லா இருக்கும், ஆடு அறுவை கூடத்தில் எடுத்துகிட்டு போகிற கறி தான் நல்லா இருக்கும், கடைகள் அறுத்து விற்பனை செய்யக்கூடிய கறி சரியில்லாத கறிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமா, பெரும்பாலான வந்து கெட்டுப்போன கறிகள் தான் வந்து விற்பனை செய்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு.
பெரும்பாலும் எப்படி எதை வச்சு பேஸ் பண்ணி சொல்கிறாங்கன்னு தெரியலையே.
ம்.
அது தெரிந்த ஆதாரத்தை சொல்லணும் இல்லை. வாயில நானும் 1008 விஷயங்களை சொல்லலாம், ஆதாரம்னு ஒன்று வேணும் இல்லை.
பிற மாநிலங்கள்ல இருந்து எந்தெந்த இடத்துல இருந்தெல்லாம் ஆட்டை வந்து நீங்க இறக்குமதி செஞ்சு விற்பனை செய்றீங்க?
கிட்டத்தட்ட சொல்ல போனால் ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா அந்த மாதிரி அதர் ஸ்டேட்ல இருந்து எல்லா மாநிலத்தையும் இங்கே ஆடுங்க வருதுங்க.
ம்.
இது பார்த்தா இப்போ ஏசியாவில் பெரிய மார்க்கெட் மாதிரி ஆகிட்டு இருக்கு.
ஓகே. ம்.
ஏன்னா இங்கே இருக்கிற விற்பனையோட விலை வந்து வேறு எந்த மாநிலத்திலையும் கிடையாது.
ம்.
இங்கே வந்து விற்பனை அதிகமாக இருக்குங்கிறதால தான் அங்கே அந்த மாநிலத்தில் இல்லை விற்பனை இல்லாத அளவிற்கு இங்கே விலை அதிகமாக விற்குதுன்ற ஒரு காரணத்தை தான் சரக்குகளை கொண்டாந்து இங்கே விற்றுட்ருக்காங்க.
ஓகே.
அதனால் இங்கே இருக்கிற சில்லறை வியாபாரம் நாங்கள் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறோம். ஏன்னா நாங்கள் போய் இந்த ஸ்லாட் ஹவுஸில் வந்து ஹோல்சேல் விற்பனை கூடமாக மாறிச்சு.
ம்.
இப்போ எங்களால் கடைகளை ஆர்டர் இருக்க முடியல.
ம். ம்.
இப்போ எங்களோட டிபெண்ட் அங்கே இருக்குது.
ம்.
அங்கே போய் நாங்கள் எடுக்கும் பொழுது இன்றைக்கி 600 ரூபாய் விற்கக்கூடிய விலையை 750 ரூபா 800 ரூபான்னு சொல்லி அவங்க நிர்ணயம் பண்ணுறாங்க. வந்திருக்கிற சரக்கை வச்சு அவங்க வந்து வெளிமாநில வியாபாரிகள் லாபத்தை ஈட்டுவதற்காக இங்கே இருக்க உள்ளூர் வியாபாரிகள் நசுக்கிறாங்க.
ம். ஓகே.
இப்போ அதை வச்சு தான் நாங்கள் வந்து இந்த இடத்துல ரொம்ப பெரிய கண்டனமாக பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
எங்களுக்கு உரிய இட வசதி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் அவங்ககிட்ட போய் ஆடு கேட்க போகிறோம்?
கண்டிப்பா.
எங்களுக்கு வாங்கக்கூடிய திறமை இருக்குது, வரவழைச்சா விற்பனை பண்ணக்கூடிய திறமை இருக்குது, உரிக்கக்கூடிய தொழிலாளர் யாருமே எங்களுக்கு தேவையில்லைங்க, எல்லாத்துலையும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது எக்ஸ்பென்சிவ் எங்களுக்கு கம்மியாகும்.
ம். நிச்சயமா.
அங்கே கிட்ட போய் அவங்ககிட்ட எக்ஸ்பென்சிவ் கொடுத்து நான் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அதையும் மீறி கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய 40 பேர் அந்த 10,000 ஸ்கொயர் ஃபீட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கின்னு மாநகராட்சிகள் லோக்கல் எம்எல்ஏ எல்லாத்துக்கும் ஒரு அனுசரணை, யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, ஒரு அனுசரணையோடு அந்த இடத்துல பண்ணி அந்த இடத்துல அப்படியே இந்நாள் வரைக்கும் இறைச்சி வியாபாரம் அடிமைத்தனமாச்சு நடத்திட்டு இருக்காங்க.
ம். ஒரு நாள்ல ஆட்டிறைச்சியுடைய விற்பனை எத்தனை கிலோ நடைபெறும்? இவ்வளவு அப்படி.
எத்தனை கிலோங்கிறத விட ஒரு நாளைக்கு எத்தனை ஆடுகள் அறுக்கப்படுது நீங்கள் கேட்கலாம்.
ம். ஓ! ஓகே.
சராசரியாக ஒரு நாளைக்கு புளியாந்தோப்பு ஆடு அறுவை கூடத்தில் மட்டும் 1500 ஆடுகள் சாதா நாள்.
ம். ஓகே.
இதே வெட்னஸ்டேனா நான் பிரியர்கள் அதிகமாக இருக்காங்க, நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே 2000 2500 ஆடுகள் அறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதே சண்டே சிட்டினா சொல்ல தேவையே இல்லை, 5000 ஆடுகள் கிட்டத்தட்ட போகும்.
ஆமா.
இதே ஃபெஸ்டிவல் டே போயிடுச்சுன்னா அது அப்படியே டபுள் மடங்காக போயிடும்.
ம்.
இப்போ தீபாவளி, பொங்கல் இருக்குது, ரம்ஜான், பக்ரீத் இந்த மாதிரி பண்டிகைகள் இதை விட அதிகமாக போகும்.
ஓகே.
நீங்கள் சராசரியாக கணக்கு போட்டாலே ஒரு நாளைக்கு சாலிடாக 2000 ஆடுகள் அந்த இடத்துல அறுப்பாகுது. இப்போ 2000 ஆடுகள்னும் போது ஒரு ஆடு ஆவரேஜாக 10 கிலோ 2 டன் ஆகிடுது.
ஒரு நாளைக்கு. ஓகே.
அவ்வளோ இந்த சிட்டி லிமிட்டுக்குள்ளே தான், மப்செல்லாம் கிடையாது மேம், இது உள்ளே தான் நடக்குது எல்லாமே.
ம். இப்போ வெளி மாநிலங்கள்ல இருந்து கொண்டு வராங்கல்ல, பெரும்பாலும் வந்து சரக்கு ரயில்கள்ல இருந்து தான் ஆட்டிறைச்சி எல்லாம் வருது. அப்படி வரும்பொழுது பல இறைச்சிகள் வந்து கெட்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆட்டிறைச்சியோட சேர்ந்து நாய்க்கறிகள் எல்லாமே சேர்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான புகாரும் தொடர்ந்து எழுந்துட்டு இருக்கு. இதற்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
20 இது இன்னைக்கு நேற்று வரல மேம், 20 இயர்ஸ்க்கு முன்னாலே வந்துட்டு இருக்கு.
ம். ஓகே.
அப்போல்லாம் வந்து எந்த ஆஃபீஸரும் நடவடிக்கை எடுக்கலையா?
ம்.
அப்போல்லாம் யாரும் நேர்மையான அதிகாரிகளே கிடையாதா? இப்போ வந்து தான் நேர்மையான அதிகாரிங்களா? சரி, இன்னொரு விஷயம் நான் கேட்குறேன். அங்கே வரக்கூடிய mutton வந்து கெட்டு போச்சு, கெட்டு ரெண்டாவது விஷயம்.
ம்.
அதை வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணாமல் எப்படி நாய்க்கறின்னு சொல்லி சொல்லுவீங்க?
ம்.
அந்த யார் உங்க அந்த அதிகாரம் கொடுத்தது? அப்போ வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை முடக்கணுன்ற நோக்கத்தில் இந்த கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கா, ஃபுட் டிபார்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு அது நாய்க்கறி இல்லை ஆட்டுக்கறி தான் சொல்லிட்டு ஏன் சொல்கிறீங்க? அதை சொல்கிறதுக்கு முன்னாலேயே நீங்கள் முதல்ல லேபுக்கு அனுப்பிச்சு டெஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? எடுத்தவொடனே இது நாய்க்கறின்னு சொல்லி எப்படி நீங்கள் சொல்லுவீங்க?
ம்.
ஆக்சுவலி அங்கேருந்து வரக்கூடிய கறி ஃப்ரோசன் mutton கெட்டு போய் இருந்தாலும் அது எக்காரணத்துக்கு கூட எந்த ஒரு சில்லறை கடையிலும் விற்பனை செய்கிறதா சரித்திரம் கிடையாது.
ம்.
யாரும் இந்த ஃபுட் கமிஷனரோ இல்லை மற்ற உணவு பாதுகாப்பு அதிகாரி யாரும் போய் அந்த இடத்துல சீஸ் பண்ணதா சரித்திரம் கிடையாது.
ம். ம்.
எல்லாம் பண்ணக்கூடிய இடம் என்னென்னா ஸ்டார் ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய இடங்கள் தான். இப்போ லேட்டஸ்ட்டாக நியூஸ்லாம் வந்திருக்கும்.
ஆமா.
இப்போ சதீஷ் இருக்கார், அவரெல்லாம் பண்ணியிருப்பார், எல்லாமே அதே தான்.
ம்.
எதுவுமே சில்லறை ரீட்டைல் கடையில் கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணக்கூடிய கடையில் போய்ட்டு யாருமே அந்த மாதிரி கறி சீஸ் பண்ணதா ரைட்ஸ் கிடையாது.
Okay sir. நான் வந்த உடனே எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த ஆடு வெட்டும் இந்த சில்லறை வியாபாரிகளுடைய சங்கம்னு இருக்குல்ல, எனக்கு கேட்கும்பொழுது பர்சனலா ஒரு மாதிரி புதுமையா இருந்துச்சு. அப்படி ஆகும் பட்சத்துல உங்களுடைய சங்கத்தினுடைய நோக்கம் என்ன சார்?
மேடம், எங்களுடைய சங்கத்தினுடைய நோக்கம்னா இது வந்து கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு முன்னாடி திறக்கப்பட்ட சங்கம் இது.
ம்.
இது அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இந்த ஆடு அறுவை கூட சுகாதாரம் இல்லாத நிலையில் இருக்குது.
ம். ஓகே.
கிட்டத்தட்ட 40,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணும் பொழுதே சுகாதாரம் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தெரியாது. அந்த இடத்துல 10க்கு 10 கடை வச்சு நடத்தக்கூடிய ஒரு கறிக்கடையில் வந்து 1000 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசுகிறாங்களே, ஏன் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அங்கே பேச வேண்டியதானே?
ம். ம். ம்.
கெட்டுப்போன இறைச்சி விற்கிறாங்க, ஜாயிண்டிஸ் வந்து ஆடுகள் விற்கிறாங்க, நோய்க்கு அது என்ன சொல்கிறது, கிருமி நாசினி தெளித்த கறியை கூட சுத்தம் பண்ணி வித்துட்டு இருக்காங்க.
ம்.
என்ன விலை கம்மி. இப்போ ரீட்டைல் ஷாப்பில் போய் வாங்கணும்னா நீ கறியோட நிலைமை 900 1000 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்கு.
ம்.
இதே நீ இன்னைக்கு கூட போய் தொட்டிக்குள்ளே போய் வாங்கினீங்கன்னா, ஆர்டர் கொடுத்துல வாங்கினீங்கன்னா, ஏன்னா சுத்தம் இல்லாத சுகாதாரம் இல்லாத இறைச்சி. அதுக்காக தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். சங்கத்தை தொடங்கினதுக்கு காரணமே 30 வருஷமாக இந்த இது வரைக்கும் தான் போராடிட்டு இருக்கோம். இது வரைக்கும் யாருமே எந்தவித அதுக்கு என்ன சொல்கிறது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல.
ம்.
பல புகார்கள் அந்த லோக்கல் காவல் நிலையத்தில் இருக்குது.
ம்.
இருந்தாலும் அரசியல் செல்வாக்கின் மூலமாக அவங்க அந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அது நடவடிக்கை அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் இனி வரக்கூடிய காலத்தை அதை பண்ண விட மாட்டோம்.
இப்போ டெக்னாலஜி டெவலப்மெண்ட்னால வீட்ல இருந்தபடி எல்லாத்தையுமே நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். கிராசரிஸ் அது எல்லாமே ஓகே. ஆனா இறைச்சி அப்படிங்கிறது நேரடியா நம்ம போகும்போது பார்த்து வாங்குற ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. இப்போ ஆன்லைன்ல அதையுமே கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ நான் ஆன்லைன்ல வந்து ஒரு ஆட்டிறைச்சி வாங்குறேன் அப்படின்னா, அது நிஜமாவே பாதுகாப்பானதா வீட்டுக்கு வந்து சேருமா?
எந்த அடிப்படையில் பாதுகாப்பாக இருக்கும் மேம் சொல்லுங்கள்?
ம்.
ஆன்லைன் பிஸ்னஸே வந்து ஒரு பக்கா வந்து கார்பரேட்னும் போது அவங்க லாபம் இல்லாமல் எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம். நிச்சயம்.
நாங்கள் 100 ரூபா சம்பாதிக்கிறதுல அவங்க 1000 ரூபா சம்பாதிக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பெருசு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் கேட்டிங்க இல்லைங்களா, ஃப்ரோசன் mutton வருதுன்னு சொல்லிட்டு அந்த மட்டனை சுத்தம் பண்ணியே கார்பரேட்டில் கொடுத்து எவ்வளோ நேரம் ஆகும்? ஆன்லைனில் நீங்கள் வந்து பார்க்கவா போகிறீங்க?
ம்.
சமைச்சு சாப்பிட்டு 3 டேஸ்க்கு அப்புறம் ஃபுட் பாய்சன் ஆனால் என்ன பண்ணுவீங்க? இதே கடையில் வாங்கிட்டு போனால் அதிகாரமாக வந்து எங்கிட்ட கேட்குறப்ப உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனால் டாக்டர் சொன்னார் mutton சாப்பிட்டீங்க சரியாக ஜீரணமாகல, அதெல்லாம் என் கம்ப்ளைண்ட் வந்து எங்கிட்ட சொல்கிறீங்க.
ம்.
அந்த ஸ்பெஷாலிட்டி உங்களால் அந்த ஆன்லைனில் சொல்ல முடியுமா? அவங்க ஏற்றுப்பாங்களா? அப்படி இருக்கும்போது ஆன்லைனில் வரக்கூடிய கறி எப்படி தரமான கறியாக இருக்க முடியும் நீங்கள் சொல்கிற வரீங்க?
இறைச்சியுடைய கெட்டு போற தரம் அதை தாண்டி இந்த மாதிரி ஆன்லைன்ல விற்பனை செய்யறதுனால இந்த மாதிரி சில்லறை வியாபாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எந்த அளவுக்கு பாதிப்படைகிறாங்க?
முழுமையாக பாதிப்படைக்கிறாங்க மேம்.
ம்.
அதான் சொல்கிறேனே, இப்போ அங்கேருந்து அந்த ஃப்ரோசன் mutton வருது பார்த்தீங்களா, அது ஆக்சுவலி வந்து ஹோட்டல்காரங்க என்னன்னா ஒயிட் meat ரெட் மீட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது.
ஓகே.
இப்போ ரெட் மீட்டுன்றது நம்ம கடையில் விற்கிறது ஃப்ரெஷ்ஷான மீட்டு ரெட் meat.
ம்.
ஒயிட் மீட்டுன்றது அது ஐஸ் சூப்பர் நல்லா ஊற வச்சு அது வெள்ளையாக்கிடுவோம். அங்கே இருக்கிற செஃப்புக்கு ஏற்ற அந்த ஃபேவரட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சமைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க.
ம்.
அதுக்காக ஒயிட் meat கேட்குறாங்க, ரெட் meat கேட்க மாட்டேன்றாங்க.
ம்.
அதனால் நாங்கள் இங்கேருந்து யாரும் அந்த ஹோட்டல் பெரிய அளவுக்கு சப்ளை பண்ணுறோம். ரெண்டாவது அவங்க வாங்குறது டன் கணக்கில் வாங்குறாங்க. அதனால் அவங்க வந்து வர வைக்கும் பொழுது அங்கேருந்து இங்கே கிலோவுக்கு 20 250 ரூபா 300 ரூபா வித்தியாசம் வருது.
ஓகே.
அப்போ அவங்க அந்த ப்ராஃபிட் தான் அவங்க பார்க்குறாங்க.
ம்.
இப்போ அதே ப்ராஃபிட்டை ஆன்லைனில் வச்சு பண்ணுறவங்க அதை தான் பண்ணுவாங்க. இங்கேருந்து ரெட் மீட்டை வாங்கிட்டு 800 ரூபா இப்போ மார்க்கெட் நடந்துட்டு இருக்கு, 750 ரூபா 700 ரூபா 750 ரூபா மார்க்கெட் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அவங்க அதை வாங்கி எப்படி 850 ரூபா 900 ரூபா ஆன்லைனில் கொடுக்க முடியும்?
ம்.
கண்டிப்பாக அவங்களால கொடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஃப்ரோசன் mutton ஐ வர வச்சு அவங்க இன்னும் அதை வந்து பதப்படுத்தி ஃப்ரீசரில் போட்டு இப்போ வரது வந்து ஐஸ் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க.
ம். ஆமா.
அந்த தண்ணி உருக உருக அதே வெள்ளையாக அந்த ஐஸ் தண்ணியில் அப்படியே ஊறி வெள்ளையாக இருக்கும்.
ம்.
இப்போ இதை என்ன பண்ணுவானுங்கன்னா அதை எடுத்து ஃப்ரோசன் ஃப்ரீசரில் போட்டுருவாங்க. ஃப்ரீசரில் போடும்போது ட்ரை ஆகிடும்.
ம்.
ட்ரை ஆகிடும் போது அவங்க அதை சில கெமிக்கல்லாம் வச்சுருக்காங்க, நம்ம சொல்ல தேவையில்லை. அதெல்லாம் வச்சு அவங்க அதை என்ன பண்ணுறாங்கன்னா ஊற வச்சுட்டு அதில் உரிச்சி வெட்டும் பொழுது ஒவ்வொரு பீஸும் வந்துட்டு அவங்க டேஸ்ட் அதை பார்க்கும்போது சொல்லுவாங்களே, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் உண்டதுக்கு பிறகு உடல் ஃபுல்லாக வியாதி வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கதை தான் அது.
ம்.
பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு உண்டான பாய்சனாக அது மாறும்.
இப்போ எனக்கு அதே போல இன்னொரு ஒரு டவுட் என்னன்னா, சமீப காலமா ஆன்லைன்ல வந்து இந்த ஆட்டுக்கறி உப்பு கண்டம்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து விற்பனை செய்யப்படுது. அது என்ன?
உப்பு கண்டங்கிறது வந்து வெளிப்படையாக சொல்ல போனா மேடம், அந்த கறியை வந்து உப்பு கண்டங்கிறது அந்த கறியை வந்து மசாலா தடவி அப்படியே வெயிலில் காய வச்சுருவாங்க.
ம். ஓகே.
காய வச்சு அதில் புழுவிலேருந்து எல்லாமே பூத்துரும்.
ம்.
பூத்து அதை உதிர்னதுக்கப்புறம் திரும்ப காய வைப்பாங்க.
ஓகே.
காய வச்சு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு வறுத்து சாப்பிட்றது உப்பு கண்டம்.
ம்.
இது வந்து அவங்க டேஸ்ட்டை பொறுத்து. அது சில பேருக்கு வாமிட் வர மாதிரி இருக்கும், சில பேர் விரும்பி சாப்பிட்ற மாதிரியா இருப்பாங்க.
ம். ம்.
அது அவங்களோட டேஸ்ட்டை பொறுத்து. அது
இது உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒண்ணா?
இல்லை, இது வந்து 100% கிடையாது.
ம்.
நாங்கள் அந்த மாதிரி எந்த கடையில் சேல்ஸ் பண்ணுறதும் கிடையாது. எந்த ரீட்டைல் ஷாப்லையும் நீங்கள் பார்க்க முடியாது.
ம். இப்போ அதே மாதிரி என்னன்னா, இப்போ ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு எழுந்திருக்கு. கோழிகள்ல வந்து வந்து இன்ஜெக்ஷன் போட்டு அது வந்து விற்பனை செய்றாங்க அப்படி ஒரு விஷயம் போயிருச்சு. இப்போ ஆடுகள்லயுமே கூட மரபணு மாற்றம் செய்யப்பட்ட ஆடுகள் வந்து சந்தையில விற்பனைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு எழுந்திருக்கு. இத பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இது வந்து இன்னும் முழுமையாக தமிழகத்துக்குள்ளே வரல மேம்.
ம்.
இது நீங்கள் வந்து அதாவது வெளியூரில் பார்த்துருக்கலாம், அதர் கண்ட்ரியில் பார்த்துருக்கலாம்.
ம்.
ஆனால் தமிழகத்தை எந்த வரைக்கும் அந்த மரபணு போட்டு அந்த விற்பனைக்கு சந்தைக்கு வந்தது கிடையாது.
ம்.
அப்படி வந்தாலும் உடனே எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஏன்னா உரிக்கும் போது அதனுடைய தரம் தெரிஞ்சிடும்.
ம். ஓகே. இப்போ உங்களுடைய சில்லறை வியாபாரிகளுக்கான ஒரு சங்கம் இருக்குல்ல, இதை எதிர்காலத்துல எதை நோக்கி கொண்டு செல்ல போற ஒரு ஐடியா உங்ககிட்ட இருக்கு?
எங்களுக்கு இப்போத்துக்கு நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக 6 வகையான தீர்மானம் வச்சுருக்கோம் மேம்.
ம். ஓகே.
ஒன்று, இப்போ நடத்தக்கூடிய அந்த புதுமை, அதை நவீனமான கட்டக்கூடிய இறைச்சி கூடத்தில் இப்போ இருக்கக்கூடிய இறைச்சி வியாபாரிகள் தொழிலாளர்களுக்கு எப்படின்னா கொடுத்துருங்க. அந்த பழைய ஸ்லாட் ஹவுஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எந்த வகையாக நீங்கள் கட்டி கொடுத்துருங்க.
ம்.
ஆனால் இருக்கக்கூடிய 3500 கடைகள் அவங்க கடைகளை ஆடு அறுக்கக்கூடாதுன்னா அவங்களுக்கும் தனியாக ஒரு ஸ்லாட் ஹவுஸ் அமைச்சு கொடுத்துருங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் சட்டத்தை மீறினா சட்டத்தை நடவடிக்கை நீங்கள் எடுத்துங்க.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்கன்னா கண்டிப்பாக இந்த லா அண்ட் ஆர்டர் கிரியேட் ஆகும்.
ம்.
இது எங்கள் சங்கத்தில் தீர்மானமாக நாங்கள் முடிவெடுத்துறோம். அடுத்த கட்டத்தை என்ன சொன்னோம்னா, எக்காரணத்தை நவீனப்படுத்தக்கூடிய சில்லறை இறைச்சி கூடத்தில் சில்லறை விற்பனை கடைகள் வரக்கூடாது.
ம்.
அது உள் வளாகத்திலையும் சரி, வெளி வளாகத்திலையும் சரி, எக்காரணம் கொண்டும் சில்லறை கடைகள் அங்கே வந்து திறக்கிறதுக்கு மாநகராட்சி அனுமதிக்கக்கூடாது.
வெளிய. ஓகே. ம்.
மூணாவது, மற்ற சமூகத்தில் எப்படி வந்து அரசாங்கத்து மூலமாக வாரியம் கிடச்சிருக்கோ அந்த மாதிரி நல்ல வாரியம் எங்களுக்கும் கொடுக்கணும். எங்கள் இறைச்சி வியாபாரம் அதை சார்ந்த தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் பேர் இருக்காங்க.
ம். ஓகே.
இதுவரை எங்கள் தமிழக அரசால் எந்த வித பலனும் நாங்கள் அடையலை.
ம்.
ஆனால் வரக்கூடிய காலத்தை அந்த நிலைமை நீடிக்கக்கூடாது. நாங்கள் அனுபவிக்கலைனாலும் எங்களுக்கு பின்வரும் சங்கதிகள் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கோம். அடுத்த கட்டியாக பார்க்க போனோம்னா, இந்த ஏற்கனவே 3 ஸ்லாட் ஹவுஸ் இருந்தது.
இப்போ Chennai யில் வந்து இப்போ 3 இருக்குது. ஒன்று புளியாந்தோப்பு, ஒன்று சைதாப்பேட்டில், இன்னொன்று வில்லிவாக்கத்தில் இருக்குது. அது இல்லாமல் அடிஷ்னலாக திருவொற்றியூரில் இருந்தது, சோழிங்கநல்லூரில் இருந்தது, அப்புறம் வந்துட்டு நம்ம ஆலந்தூரில் இருந்தது. அந்த 3 ஸ்லாட்டர்ஸும் இடிச்சிட்டாங்க, புதுசாக கட்டித்தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னி வரைக்கும் கட்டித்தரலை. அது திருப்பி அதே இடத்துல அந்த பகுதி வாழ் மக்களுக்காக கட்டித்தரணுன்ற கோரிக்கையை நாங்கள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்திலிருந்து லாரிகளில் ஆடுகளை ஏற்றி வர்றதுக்கு இப்போ குஜராத், ராஜஸ்தான், கர்நாடகா, மகாராஷ்டிராங்கெல்லாம் பர்மிட் கொடுத்துருக்காங்க. இதே இந்திய அரசினுடைய பர்மிட் தான் வாங்கி வச்சிருக்காங்க. அதே பர்மிட் தமிழக அரசுலேயும் நமக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி நாங்கள் கேட்டிருக்கோம். ஏன்னா இங்கே லாரிகளை ஆடு ஏற்றி வர்றதுக்கு பர்மிட் கிடையாது. அதனால வலிக்கு வலிக்கு ஒவ்வொரு செக் போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு சிக்னலுக்கும் போலீஸ் மாமூல் கொடுத்து எங்களால் வர முடியல. கிட்டத்தட்ட அந்த இது 3000 3500 கிலோமீட்டர்லேருந்து வரக்கூடிய போலீஸ் மாமூல் கொடுக்கறத விட இங்கே காரனோடையிலேருந்து கிட்டத்தட்ட ரெட்ஹில்ஸ்லேருந்து புளியாந்தோப்பு ஆடவரி கூடம் போகிறதுக்கு எங்களுக்கு 10,000 ரூபா செலவாகுது.
ம்.
அந்த அளவுக்கு போலீஸ் மாமூலுடைய அராஜகம் நடந்துட்டு இருக்கு. அதனால எங்கள் அந்த பர்மிட் வந்துச்சு, அந்த பிரச்சனை கிடையாது. அவங்க கேட்குற கேள்வி அது ஒன்று தான், லாரியில் ஆடு ஏற்றுறதுக்கு பர்மிட் இருக்கா, யார் பர்மிஷன் கொடுத்தா, அந்த கேள்வி தான் கேட்குறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் அந்த இடத்துல அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணோன்னா லாரியில் இருக்கக்கூடிய ஆடுகள் 10 ஆடுகளில் 100 ஆடுகளில் ஒரு ஆடு இறந்தாலும் எங்கள் எக்ஸ்பென்ஸ் எங்களால் லாஸ் ஆகும்.
ம்.
அதன் அடிப்படையில் இந்த ஒரு ஆடு 5000 ரூபா மூஞ்ச பார்த்து நாங்கள் 500 ரூபா கொடுத்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ஓகே.
இந்த அம்ச கோரிக்கைகளை வச்சு தான் நாங்கள் எழுதியிருக்கோம்.
தொடர்ந்து மொத்த வியாபாரிகள் அனைவருமே சில்லறை வியாபாரிகள் மீதான ஒரு குற்றச்சாட்டை அடுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கடையிலே வந்து ஆட்டிறைச்சியை வெட்டுறதா சொல்றதா இருக்கட்டும், கெட்டுப்போன இறைச்சிகளை வந்து விற்பனை செய்யறதா இருக்கட்டும், ஏன் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து உங்கள் மீது அடுக்கிட்டு இருக்காங்க?
மேடம், இது தெளிவான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, அவங்க வந்து மொத்த விற்பனை வியாபாரிகள், அதாவது சொல்ல வரோன்னா மொத்த ஆட்டிறைச்சி வியாபாரிகள் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஆனால் அவங்க மொத்த ஆட்டிறைச்சி வியாபாரிகள் கிடையாது. வெளிப்படையாக சொல்ல போனால் கமிஷன் ஏஜென்ட், அதை விட வெளிப்படையாக சொல்ல போனால் புரோக்கர்னு சொல்லலாம். இல்லை, வெளிப்படையாக சொல்ல வரேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடுங்களை கொண்டு வர்றது ராஜஸ்தான், கர்நாடகா, மகாராஷ்டிரா, அப்புறம் வந்துட்டு குஜராத், அங்கேருந்து வரக்கூடிய ஆட்டு ஓனர்கள் அவங்க வண்டியில் ஆடை ஏற்றி அவங்க வேலைக்காரங்களை வச்சு இங்கே அனுப்புகிறாங்க.
ம்.
அந்த சரக்கு எந்தவித முதலீடும் கொடுத்து வர வைக்கிறது கிடையாது. ஒரு ரூபாய் முதலீடு கிடையாது. ஏதோ வியாபாரத்தை நாணயத்தை காப்பாற்றினாங்கன்ற பேரில் அதன் அடிப்படையில் சரக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. அதே இங்கே சில்லறை வியாபாரிகளுக்கு இவங்களே அறுத்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அந்த பணத்துக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துக்கின்னு ஒரு ஆட்டுக்கு 200 ரூபாலேருந்து 250 ரூபா கமிஷன் பார்த்துடுறாங்க. அது இல்லாமல் அவங்களுடைய கிரிமினல் மைண்டு, அது எதை வச்சு சம்பாதிக்கணும் அதை வச்சு அவங்க பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும் என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்களே ஆடு வர வச்சு நீங்களே கடையில் கொடுக்குறீங்க எங்களுக்கு விற்பனை பண்ணுறதுக்கு, அப்போ எப்படி கெட்டுப்போன கறியாக இருக்க முடியும்?
ம்.
சரி, அப்படியே நாங்கள் கடையில் அறுத்தோன்னா ஓகே, நாங்கள் அறுக்கிறோம், கெட்டுப்போன கறியாகவே இருக்கட்டும், நீங்கள் தொட்டியில் இருக்கிற கறி சுகாதாரமான கறியாகவே இருக்கட்டும், ரெண்டுமே லாபுக்கு அனுப்புவோம், தரத்தை நிர்ணயிப்போம், யாருடைய கறி நல்ல கறி அவங்களே சொல்லட்டும். லேப் போய் சொல்லுமா?
ம்ஹ்ம்.
டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம் மேம், எது ஓகேவோ அது பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லுவீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, சில்லறை வியாபாரிகள் நாங்கள் என்ன விலை விற்றாலும் அந்த விலைக்கு அடங்கி நீங்கள் வாங்கிட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டாலோ இல்லை வாங்காமல் இருந்தாலோ உங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும்? இப்போ எங்களை நம்பி தான் நீங்கள் இருக்கீங்க, உங்களை நம்பி தான் அந்த ஆட்டுக்காரர் இருக்கான். நாங்கள் வாங்க வர்றதால எங்கள் தொழிலாளர்கள் இருக்கிறான். கிட்டத்தட்ட எங்களை சாரம்சமாக வச்சு தான் அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட 30,000 பேர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. குடும்பத்தோட சேர்த்து கிட்டத்தட்ட இந்த Chennai யில் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் இருக்கீங்க. இப்போ நாங்கள் அந்த வாங்குறத நிப்பாட்ட உங்கள் நிலைமை என்ன? நீ இப்போ அந்த பேட்டி கொடுத்த தவறு தானே அவர்.
நிச்சயமா.
ரெண்டாவது வேறு 12 மணி நேரம் தான் கறி நல்லாயிருக்கும். தொட்டியில் வாங்கிட்டு போகிற கறி, அதாவது ஆர்டர் போய் கொடுத்து வாங்கிட்டு போகிற கறி தான் 12 மணி நேரம் நல்லாயிருக்கும்.
ம்.
கடையில் இருக்கிற கறி அவங்க சீக்கிரம் வியாபாரம் பண்ணிட்டு மூட்டு போயிடுவாங்கன்னா நாங்கள் தேவையான அளவுக்கு அறுத்து எடுத்துகிட்டு போகிறோம். அதெல்லாம் கடையை சீக்கிரம் மதியம் வரைக்கும் முடிச்சிடும். சில பேர் ஈவினிங் வரைக்கும் வச்சு விற்கிறவங்க விற்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நாங்கள் இருக்கக்கூடிய கறி 20 மணி நேரம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன்.
ஓகே.
அப்படி நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் என் மேலே தாராளமாக நீங்கள் வழக்கு பதிவு பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த சில்லறை விற்பனையெல்லாம் செய்றாங்கல்ல, அந்த கடையிலுமே எல்லா பாதுகாப்பு வசதிகளுமே இருக்க தான் செய்யுதா எல்லா கடைகளும்?
இருக்குது மேடம். அதாவது இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து நான் தான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, தமிழக அரசு எந்த வித அரவணைப்போ பாதுகாப்போ ஃபைனான்ஸ் சப்போர்ட்டோ நம்மளுக்கு கிடையாது.
ம்.
அதால் இருக்கப்பட்டவன் எந்த அளவுக்கு பண்ணுவானோ அந்த அளவுக்கு அவன் அந்த ஸ்பெசிலிட்டி தான் வச்சுருக்கான்.
ம்.
ஆனால் நீங்கள் தொட்டியை போய் பார்க்கும் பொழுது அங்கே இருக்கிற சுகாதார சீர்கேடு நீங்கள் எந்த கடையிலும் காட்ட முடியாது.
சார், நீங்க பேசும்போது தொடர்ந்து சொன்னீங்க, ஆட்டினுடைய தரத்தை வந்து உறுதி செய்யணும்னா லேப்க்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதிகாரிகள்லாம் லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணிக்கலாம், ஓகே. எங்களை மாதிரி சாதாரண மக்கள் போயிட்டு ஆட்டிறைச்சி வாங்குறோம் அப்படின்னா எப்படி சார் அதோடைய தரத்தை உறுதி செய்யறது?
முதல்ல அந்த கடையினுடைய உரிமையாளரை நம்பணும்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த லேப் அதிகாரியும் போயிட்டு அவங்க வீட்டு சமையலுக்காக கறியை டெஸ்ட் பண்ணி சமைக்க போகிறது கிடையாது.
ம்.
கறியினுடைய தரம் எப்படி இருக்கணும்னா, அதாவது கறி வந்து ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப ஈரப்பதமாக இருக்கக்கூடாது. ஈரப்பதமாக இருக்குதுன்னா அது ஏமாற்றி விற்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
தண்ணி தெளித்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. அதே இது மழை காலத்தில் பனி காலத்தில் ஈரப்பதம் இருக்குன்னா அது வந்து கிளைமேட்டுடைய சூழ்நிலை, அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் கறின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆடு ரெண்டு விதம் தான் இருக்குது, செம்மறி ஆடு, வெள்ளாடு.
ஓகே.
அதையும் விட்டு போனால் அதுலேயும் வந்து ரெண்டு ரகம் இருக்குது, பொட்டாடு கடாடு.
ம்.
ரெண்டு இதுலேயும் அதுதான், செம்மறிலையும் வெள்ளாடு கடா பொட்டாடு இருக்குது, வெள்ளாட்டுலேயும் பொட்டாடுங்கிறது வந்து குட்டி போடுற ஆடு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
இது பெரும்பாலும் அங்கே இந்த இடத்துல விற்பனை அந்த அளவுக்கு வரதில்லை.
ம்.
நம்ம இங்கே விற்கிறது போய் Chennai யில் பார்த்தா மொத்த வியாபாரிகளை பார்த்தாலும் சரி 99% அந்த கறி தான் விற்கிறாங்க. குவாலிட்டியை பற்றி குறை சொல்ல முடியாது, குவாலிட்டி நல்லா தான் வரும்.
ம்.
எங்களுடைய சுத்தம் வந்து அந்த இடத்துல சுகாதாரம் இல்லாத ஒரு காரணம் தான். ரெண்டாவது, கடையில் வரும்பொழுது நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
ஓகே.
கடையில் வாங்கும்போது நமக்கு சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் தாராளமாக அந்த ஓனர்கிட்ட கேட்டுக்கலாம், சார் கறி நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கலாம்.
ம்.
ரெண்டாவது வந்துட்டு ஏமாற்றி விற்கணும், எப்படியும் வந்துட்டு விற்கணும்னு நினச்சா எப்படியும் ஏமாற்றி விற்றுருவோம். அது வியாபாரத்துடைய திறமை. அந்த திறமை நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்துட்டு கெட்டுப்போன கறி இருக்குன்னு தெரிஞ்சிங்கன்னா அது கிட்டே நிற்கும் போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும், ஒரு நீச்சி வாடை வந்துடும்.
ஓகே.
நீங்கள் ஒரு 10 மீட்டர் முன்னால் நல்லா வாடை வந்துடும். நீங்கள் இப்போ கறி வந்து கேஷ் கொடுத்து வாங்குற நின்னாலே அந்த கறி மேலே வாடை வந்துடும்.
ம். ஓகே.
அப்புறம் வாடை தான் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது இன்னொரு குவாலிட்டி இருக்குது, அதாவது அதிக கொழுப்பு சக்தி உள்ள ஆடுன்னு சொல்லிட்டு.
ம்.
அது எடுக்கும்போது சில பேர் வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, ஆஸ்மா பேஷண்ட் இருக்காங்க, ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க. இப்போ அவங்களாம் அது சாப்பிடும் பொழுது அது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வாங்கும்போது நம்ம சொல்லிடணும், கொழுப்பு சக்தி இல்லாத கறியாக கொஞ்சம் கொடுங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி கொடுப்பாங்க.
ம்.
சில பேர் அது எல்லாமே இந்த வியாபாரத்தை அடிச்சந்தனா இருந்துறது கிடையாது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ம்.
நமக்கு அரசாங்கம் அதை ப்ராப்பராக எல்லா வகையும் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம நேரமாக வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம்.
ஓகே. இப்போ நீங்க பேசும்பொழுது சொன்னீங்க, செம்மறி ஆடு மற்றும் வெள்ளாடு மட்டும்தான் வந்து விற்பனைக்காக கொண்டு செல்லப்படுது. ஆடுகள்ல நிறைய வகை இருக்கு இல்லையா? இது ரெண்டு மட்டும் தான் உணவுக்கு சாப்பிட ஏற்றத்தக்க ஒரு வகையான ஆடுகளா?
ஆமாம், இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லிவிட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளாடு வெள்ளாடு வெள்ளாடுன்னுவாங்க.
ம்.
ஆனால் வெள்ளாடு என்ன காரணம்னு கேட்டாங்கன்னா, அது பல இதனான இலைகளை சாப்பிடுது, அதில் வந்து பத்தியத்தன்மை அதிகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் ஆக்சுவலி அதை விட ஒர்த்து பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு.
ஓகே.
ஏன்னா அது மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுத்தமான பில்களை தின்னக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது அது வந்துட்டு ஆற்று தண்ணி குடிக்கக்கூடிய விஷயம்.
ம்.
இது வந்து வெள்ளாடுங்கிறது வந்து எங்கே இருந்தாலும் சேத்து தண்ணிலேருந்து எல்லா தண்ணியும் குடிக்கக்கூடிய விஷயம். அது என்னன்னா சில பேர் நாட்டு மருந்து சாப்பிட்றவங்கன்றதுக்காக அந்த காலத்துலேருந்து வெள்ளாட்டு கறி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னதால் அது வெள்ளாட்டினுடைய மோகம் இன்னைக்கு அதிகமாக இருக்குது.
ஓகே சார், நீங்க பேசுறப்போ வந்து கெடா ஆடு பெண்ணாடுன்னு ரெண்டு வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி சொன்னீங்க இல்லையா? கெடா ஆடினுடைய டேஸ்ட் தான் நல்லா இருக்கும், பெண்ணாட்டினுடைய டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காதுங்காங்களே, நிஜமாவா?
இது அது யார் அந்த மாதிரி சொன்னது?
இல்ல, எனக்கு பொதுவான ஒரு கேள்வி, நான் உங்ககிட்ட கேட்டு அதை கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குட்டிப்பட்ட ஆடுங்கிற போது முத்தி போயிடும் கறி, அதுக்கு வந்து வேக்காடு அது பாயில் அதிகமாகும், அது அதனுடைய டேஸ்ட்டு குறைஞ்சி போயிடும்.
ம். ஓகே. ம்.
ஆனால் நீங்கள் கடாய் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த குட்டி போட்ட ஆடு இருந்தாலும் சரி, அந்த ஆடுங்களை எடுக்கும் பொழுது அந்த கறியினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டை பொறுத்து அதனுடைய வேக்காடு மாறும், டேஸ்ட்டு மாறும்.
ஓகே.
ஒரு 8 கிலோ இருக்க அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், 10 கிலோ இருக்கும்போது அது மாதிரி, 15 கிலோ போகும்போது வெயிட்டு ஏற ஏற ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டு கொடுத்துரும்.
ஓகே. நிறைய இடங்கள்ல வந்து ஆட்டுக்கால் சூப் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுல நிஜமாவே போடப்படுவது ஆட்டுக்கால்கள் தானா?
நிஜமாகவே போடப்படுவது ஆட்டுக்கால்களாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய இடம் பொறுத்து இருக்குது, இடத்தை பொறுத்து இருக்குது.
ம். ஓகே.
இப்போ பெரிய ரெஸ்டாரண்ட்டு போகிறோம், அங்கே பியூராக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்துட்டு அது ஃப்ரெஷ்ஷான ஆட்டுக்காலான கேள்விக்குறி தான்.
ம்.
இப்போ வெளிமாநிலத்தில் எப்படி கறி வந்துட்டுருக்கோ அதே மாதிரி ஆட்டுக்காலம் வந்துட்டுருக்கு.
ம்.
அவங்க அதுக்குன்னே பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க வந்து வர வச்சு ஸ்டாக் பண்ணியும் கொடுக்கலாம்.
ஓகே.
ஆனால் எதுவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு செய்கிறாங்க நம்மளால் உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
ம். இப்போ வந்து நாகரிகம் எல்லாமே வளர்ந்து வர ரியல் எஸ்டேட்டா மாறிட்டு இருக்கு எல்லா இடமும். இப்போ ஆடெல்லாம் வளர்க்கணும்னா அது ஒரு குறிப்பிட்ட ஒரு லேண்ட் வந்து ஸ்பேஸ் தேவை. அது எல்லாமே இப்போ இல்லையா? அதனால வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து தான் ஆட்டு வந்து இறக்குமதி செய்யப்படுதா?
கண்டிப்பாக இந்த விஷயம் நல்ல கேள்வி, இது கேட்க வேண்டியது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து விவசாயமாக இருக்கிற வரைக்கும் ஆட்டுக்குடைய பற்றாக்குறை இல்லாமல் இருந்தது, விலைவாசி இந்த அளவுக்கு ஏறாமல் இருந்தது.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு இந்த கார்பரேட் கம்பெனி உள்ளே புகுந்து கம்பெனிகளாக உருவாக்க ஆரம்பிச்சிட்டார்களோ, விவசாய நிலங்கள் என்றைக்கெல்லாம் அழிக்கப்பட்டதோ அன்றைக்கெல்லாம் வந்து இடவசதி இல்லை ஆடு வளர்க்குறதுக்கோ.
ம். ம்.
முதல்ல வந்து சுகாதாரமாக தண்ணி கிடையாது.
ஓகே.
ஒரு ஆடினுடைய வளர்ச்சி அதனுடைய தரம் வந்து அதனுடைய தண்ணியில் தான் இருக்குது, அதனுடைய சக்தி.
ம்.
அந்த தண்ணியே இங்கே சுவை இல்லாத பொழுது இங்கே வந்து விவசாயிகள் அந்த ஆடை வந்து உற்பத்தி பண்ண பின்வாங்குறாங்க.
ம். ஓகே.
ஏன்னா அது வந்து அந்த அளவுக்கு கட்டுக்கோஸ்தா வர்றதில்லை, நோஞ்சா மாதிரி வருது.
ஓகே.
அப்போ நோஞ்சா மாதிரி வரும் பொழுது எங்களை மாதிரி வியாபாரிகள் அந்த இடத்த வாங்க விருப்பப்படுறதில்லை. ஏன்னா வாங்க நஷ்டம், கஸ்டமருக்கும் சாட்டிஸ்ஃபைடு இல்லை, டேஸ்ட்டும் இருக்காது, போன்ஸ் அதிகமாகிடும், அவங்க எதிர்பார்க்குற அந்த ஃப்ரெஷ்ஷு கிடைக்காது, meat கிடைக்காது.
ம். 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 ஓகே.
இப்போ இவ்வளோ பிரச்சனை அதில். அதனால் என்ன பண்ண அந்த ஆட்டை நாங்கள் அவாய்ட் பண்ணுறோம். அவாய்ட் பண்ண பண்ண என்ன ஆச்சுன்னா காலப்போக்கில் அந்த இடத்துல வந்து விவசாயிகள்லாம் அந்த இடத்த விற்றுட்டு கார்பரேட் கம்பெனிக்கு அடிமையாயிட்டுக்கிறாங்க.
ம்.
இதை உற்பத்தி ஆக்குறது இல்லை, இதை அப்படியே விட்டாங்க. அதனால் என்ன பண்ணாங்கன்னா சரி ஆந்திரா இப்போ சொல்ல தேவை 25% தான் இருக்குது. ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் இல்லைன்னா கூட ஆந்திராவில் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ ஆந்திராவும் டோட்டலாக காலி. இப்போ அங்கும் 25% தான் உற்பத்தி இருக்குது. இப்போ அங்கேருந்து வர குவாலிட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓகே.
தமிழ்நாட்டை பேஸ் பண்ணும்பொழுது அங்கே இருக்கிற குவாலிட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
அதை விட அதுக்கப்புறம் போனீங்கன்னா இந்த பக்கம் போனீங்கன்னா கர்நாடகா.
ம்.
கர்நாடகாவில் போனீங்கன்னா அங்கே இருக்கிற குட்டிங்கள் வந்து எல்லா விதத்துலையும் நல்லாயிருக்கும். பொட்டாடுங்களை தவிர நான் சொல்கிறேன், கடாக்கறி மற்ற அது வந்து எல்லா ஆடுங்களை வச்சு சொல்கிறேன். அது பேஸ் பண்ணி பார்க்கும்போது அது எல்லா கொழுப்பு சக்தி உள்ள ஆடுகள். அது வந்து பிறர் இங்கே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க, கொழுப்பு இல்லாமல் சாப்பிடக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
ம்.
கொழுப்பு இல்லாமல் சாப்பிடக்கூடிய ஆட்களுக்கு அந்த இறைச்சி செட் ஆகாது கர்நாடகா சைடில் வர்றது.
ம்.
இதே குஜராத், காந்தி, நம்ம ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஜெய்ப்பூரில் வர குவாலிட்டிலாம் ஃபஸ்ட் குவாலிட்டியாக வரும்.
ஓகே.
இப்போ அங்கே இருக்கிற என்னென்னா அது எல்லாமே வந்து விவசாயமும் இருக்குது, அந்த ஆட்டுக்குன்னே வந்து ஒழுங்காக பராமரிக்கக்கூடிய ஒரு விவசாயிகள் டீமே அங்கே இருக்குது.
ம்.
அதனால் அந்த ஆட்டுக்கு ஒரு சின்ன ஒரு காலில் அடிபட்டாலும் அந்த உடனே அதை பராமரிச்சிடுறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. 1008 நோய் வந்து நடுவில் வந்துட்டு ஆண்ட்ராக்ஸுன்னு கூட ஒன்று வந்துச்சு ஆட்டுக்கு.
ம்.
இப்போ அந்த மாதிரி நோயெல்லாம் அங்கே வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு பாதுகாத்து வளர்க்குறாங்களோ அந்த அளவுக்கு பராமரிப்பாக சுத்தபத்தமாக அந்த இடத்துல வளர்க்குறாங்க. அதனால தான் இங்கேருந்து 3000 கிலோமீட்டர் தாண்டி அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வரோம் ஆடுங்களை.
ஓகே. இப்போ வந்து பிற மாநிலங்கள்ல இருந்து ஆடுகள வந்து இறக்குமதி செய்றது இருந்தாலுமே, எதிர்காலங்கள்ல இந்த மாரி ஆட்டினுடைய வளர்ச்சிய வந்து அதிகரிக்கிறதுக்காக உங்களுடைய தரப்புல இருந்து ஏதாச்சும் நடவடிக்கை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்ககிட்ட இருக்கா?
இல்லை மேடம், அது வந்து பெரிய நெட்வொர்க்.
ஓகே.
இங்கே சிட்டி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திரும்பி பார்த்தாலே ஒரு வீட்டுக்கு 10 வீடு கட்டிக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல நம்ம வந்துட்டு அந்த நெட்வொர்க்லாம் இப்போ நம்மளால் பண்ண முடியாது.
ம்.
அது வந்து அங்கேருந்து அந்த இடத்துல தான் அங்கேயே இப்போ குறைஞ்சின்னு வருது. ஏன்னா அங்கேருந்து ரியல் எஸ்டேட்டாக மாறிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்ன பண்ண முடியும் பண்ணிட்டு போகலான்னு இருக்கும்.
Okay sir. ரொம்ப நன்றி.
நன்றி.
இவ்வளவு நேரம் நான் முன் வச்ச எல்லா கேள்விக்குமே உங்களுடைய தரப்புல இருந்து ரொம்ப விளக்கமான பதில்கள குடுத்திருக்கீங்க. உங்களுடைய பயணம் தொடரட்டும். உங்களுக்கு என்னுடைய சார்பாகவும், வசந்த் தொலைக்காட்சியின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிய தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வசந்த் டிவி நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.